ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த பதிவில் 2025ஆம் ஆண்டுக்கான ஆடி அமாவாசை எந்த நாளில் வருது, தர்ப்பணம் வைக்க படையல் போட ஏற்ற நேரம் என்ன, ஆடி அமாவாசை விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கணும், அது கூடவே நமக்கு இருக்கக்கூடிய 7 தலைமுறை பாவம் நீங்கி வீட்டில் சுபிட்சம் உண்டாக பசுமாட்டுக்கு எந்த பொருளை தானமா கொடுக்கணும், முன்னோர்களுடைய ஆசியையும் குலதெய்வத்துடைய ஆசியையும் பெற ஆடி அமாவாசை என்று நாம என்னெல்லாம் செய்யணும், எதுவெல்லாம் செய்யக்கூடாது, எந்த ஒரு தீபத்தை வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடி அமாவாசை குறித்த முழு தகவலையும் தொகுத்து கொடுத்துருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா பார்த்து முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. அமாவாசை அப்படின்றது முன்னோர்களுடைய ஆசிகளை பெற்று பலவிதமான துன்பங்கள், தோஷங்கள், சாபகங்களிலிருந்து விடுபடுவதற்கான மிக முக்கியமான நாள். அதிலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை முன்னோர்களுடைய ஆசிகளையும் பெரும் புண்ணியங்களையும் நம்முடைய சந்ததிகளுக்கு பெற்றுத்தரக்கூடிய உன்னதமான நாளா சொல்லப்படுது. ஆடி அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது அப்படின்றது மிக மிக முக்கியமான ஒண்ணு. இந்த வருடம் ஆடி அமாவாசையில் எந்த நேரத்துல தர்ப்பணம் கொடுத்தா முன்னோர்களுடைய ஆசி கிடைக்கும் அப்படின்றத முதலாவதா நாம தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாத அமாவாசை தெய்வங்களுடைய அருளையும் முன்னோர்களுடைய ஆசையையும் பெறுவதற்கான மிக முக்கியமான நாள். தட்சிணாயன புண்ணிய காலத்துல வரக்கூடிய முதல் அமாவாசை அப்படின்றதுனால ஆடி அமாவாசைக்கு தனி சிறப்பு வந்துட்டு இருக்குது. இந்த நாள்ல தான் பித்ருலோகத்துல இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு நேரடியா வர்றதா ஐதீகம். ஆடி அமாவாசையில நாம செய்யக்கூடிய தர்ப்பணம், திதி, தானம் இது அனைத்தையுமே முன்னோர்கள் நேரடியா பெற்றுக்கொள்வதா நம்பிக்கை. அதனாலதான் முன்னோர்களுடைய மனங்களை மகிழ்வித்து அவர்களுடைய ஆசைகளை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற நாளா இந்த ஆடி அமாவாசை சொல்லப்படுது. இந்த வருடம், அதாவது 2025ஆம் வருடம் ஆடி அமாவாசை ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு புனித நதிகள்ல நீராடி முன்னோர்களுக்கு ஆடி அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கலாம். நீர்நிலைகளுக்கு போய் அந்தணர்களை வைத்து தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்டிலேயே எளிமையா எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபாடு செய்யலாம். அதுவும் முடியாதவர்கள் அன்னதானம் செய்யலாம். இதனால பித்ருதோஷம் நீங்கி குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும் அப்படின்னு சோதிட சாஸ்திரம் சொல்லுது. அடுத்ததா அமாவாசை திதியானது ஜூலை 24ஆம் தேதி அதிகாலை 3:06 துவங்கி ஜூலை 25ஆம் தேதி அதிகாலை 1:48 வரைக்கும் அமாவாசை திதி வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் ராகு காலம் யமகண்டத்துல திதி தர்ப்பணம் கொடுக்க கூடாது.
சூரிய உதயத்துக்கு முன்பும் பகல்ல உச்சி வேளைக்கு பிறகும் திதி தர்ப்பணம் கொடுக்க கூடாது அப்படின்றது நியதி. அதன்படி பார்த்தா ஜூலை 24ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும் யமகண்டமும், பகல் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும் ராகு காலமும் வந்துட்டு இருக்கு. இதனால முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறவங்க காலை 7:35 பிறகு பகல் 12 மணிக்குள்ள நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம். அதாவது காலை 7:35 பகல் 12 மணிக்குள்ள நீங்க எந்த நேரத்துல வேணும்னாலும் தர்ப்பணம் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஆடி அமாவாசை அன்னைக்கு தானம் கொடுக்கிறது, காகத்துக்கு உணவு கொடுக்கிறது, இந்த செயல்கள் முன்னோர்களுடைய ஆசியை பெற்றுத்தரும். இதனால குடும்பத்துல நன்மை உண்டாகும். அந்த நாள்ல முன்னோர்களுக்கு திதி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் வழக்கமான இறை வழிபாட்டை நாம கடைபிடிக்கணும். பகல்ல முன்னோர்களுக்கு இலை போட்டு படையல் வைத்து வழிபாடு செய்யறவங்க பகல் 1:25 முன்பாக படையல் போட்டு உங்களுடைய விரதத்தை நீங்க நிறைவு பண்ணிக்கணும். அன்றைய தினம் யாராவது ஒருவருக்கு அன்னதானம் கொடுக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. அதே மாதிரி வீடு தேடி யார் வந்தாலும் அவங்கள உபசரித்து நாம அனுப்பணும். முன்னோர்கள் யாருடைய வடிவத்திலும் வரலாம் அப்படின்றதுனால உணவு கொடுக்கிறது ரொம்பவே நல்லது. யாருக்கும் உணவு அளிக்க முடியாதவங்க காகத்துக்கு உணவு கொடுக்கலாம். பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, வெல்லம் கலந்த பச்சரிசி இதை உணவா கொடுக்கலாம். முன்னோர்களுக்கு புதிய துணிகள் வைத்து படைக்கக்கூடிய வழக்கம் இருக்கிறவங்க அதை வழிபட்டதுக்கு அப்புறமா யாருக்காவது, அதாவது வயதானவர்களுக்கு அந்த துணிகளை தானமா கொடுக்கலாம். அதே மாதிரி அமாவாசை நாள் அன்று மாலை 6 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் வீட்டோட பூஜை அறையில குலதெய்வத்துக்காக தனியா ஒரு தீபம் ஏற்றணும். இந்த தீபம் 2 மணி நேரம் எரியணும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதோடு வீட்டோட நிலைவாசலுக்கு வெளியே வடக்கு அல்லது கிழக்கு திசை பார்த்தவாறு ஒரு தீபத்தை நீங்க ஏத்தி வைக்கணும். இந்த தீபம் 1 மணி நேரம் எரிந்தால் போதும். இப்படி செய்யறது மூலமும் நமக்கு பணவசியம் உண்டாகும் அப்படின்றது நம்பிக்கை. இது கூடவே நம்மளால முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கிறது நம்முடைய கர்ம வினைகளை நீக்கி வறுமையோட பிடியிலிருந்து வெளிவரச் செய்வதோடு பணவசியத்தையும் நமக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அமாவாசை என்று என்னென்ன விஷயங்கள் நாம செய்ய வேண்டும், என்னென்ன விஷயங்களை கட்டாயமா செய்யக்கூடாது, குறிப்பா பெண்கள் எந்தெந்த விஷயங்களை தவிர்க்க வேண்டும், அது குறித்த தகவலையும் நாம தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை வழிபாடு அப்படின்றது தாய் தந்தையர்கள் இல்லாதவர்களுக்கு மட்டும்தான். தாய் அல்லது தந்தை யாராவது ஒருவர் இல்லை அப்படின்னா கூட நீங்க இந்த amavasai விரதத்தை கடைபிடிக்கணும். தாய் தந்தை உள்ளவர்களுக்கு அமாவாசை நாளில் எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. கட்டுப்பாடுகள் இல்லை என்றால் திதி தர்ப்பணம், விரதம் இது போன்ற கட்டுப்பாடுகள் தான் கிடையாது. ஆனா அனைவருமே அமாவாசை என்று அசைவம் சாப்பிடக்கூடாது. உங்களுடைய அம்மா அப்பாவிற்கு அம்மா அப்பா இருப்பார்கள் அல்லவா, அதாவது உங்களுடைய தாத்தா பாட்டி இல்லை அப்படின்னா உங்களுடைய வீட்டில் அமாவாசை என்று என்ன சமைக்கிறார்களோ அதை சாப்பிட்டு உங்களுடைய நாளை நீங்க கடந்து செல்லணும். அவ்வளவுதான். அந்த நாளில் அசைவம் சாப்பிட்றத வந்து தவிர்க்கணும். தாய் தந்தையர்கள் இல்லாதவர்கள் அமாவாசை என்று எழுந்து கட்டாயம் தலைக்கு வந்து குளிக்கணும். திதி தர்ப்பணம் கொடுக்கறவங்க காலையில எழுந்து குளிச்சுட்டு தர்ப்பண காரியங்களை முடிச்சுட்டு தான் காபி டீ குடிக்கணும் அப்படின்றது சாஸ்திரம். ரொம்பவும் உடம்பு முடியல அப்படின்னு சொல்றவங்க காபி குடிச்சிட்டு காலை உணவு எடுத்துக்காம திதி தர்ப்பண காரியங்களை வந்து முதல்ல வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மறைந்தவர்களுக்கு படையல் போட்டு, அதாவது இறந்தவர்களுக்கு படையல் வந்து போட்டுட்டு அந்த உணவை மட்டும் சாப்பிட வேண்டும். அமாவாசை திதியில் திதி தர்ப்பணம் கொடுத்தவங்க மதிய உணவை மட்டும்தான் வந்து சாப்பிடணும். இரவு நேரத்துல சாப்பிடக்கூடாது அப்படின்றதும் சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. சில பேர் மாதந்தோறும் அமாவாசை வரக்கூடிய நாட்கள்ல முன்னோர்களை வழிபட மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாம் கட்டாயமாய் அமாவாசையில் ஒரு ஆத்தங்கரைக்கோ குளத்தங்கரைக்கோ கடற்கரைக்கோ போய் அங்கு இருக்கும் பிராமணருடைய உதவியோட மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. இப்படி ஆத்தங்கரைக்கு போய் நீர்நிலைகளுக்கு சென்று திதி தர்ப்பணம் வந்து கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தவுடன் நாம வந்து குளிச்சிடணும். குளிச்சதுக்கு அப்புறம் தான் வீட்டு முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாட்டை வந்து கடைபிடிக்கணும் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். ஆத்தங்கரைக்கு போய் பிராமணர் உதவியோடு உங்களால திதி தர்ப்பண காரியங்களை செய்ய முடியல அப்படின்னா உங்க வீட்டிலேயே காலையில எழுந்து சுத்தபத்தமா வந்து குளிச்சுட்டு நேர கடைக்கு போய் பச்சரிசி, பருப்பு வகைகள், காய்கறிகள், வெல்லம், வாழை இலை இது போன்ற பொருள்களை எல்லாம் வாங்கி ஒரு பையில போட்டு சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய பிராமணருக்கோ பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய பிராமணருக்கோ தானம் வந்து கொடுக்கணும். கட்டாயம் நீங்க செய்யக்கூடிய இந்த தானம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு வந்து பெற்றுத்தரும். இப்படி தானம் வந்து கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு தான் முன்னோர்களுக்கு படையல் போடணும் அப்படின்றதும் முக்கியமான ஒரு விஷயம். அடுத்ததா முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாட்டை நிறைவு செய்துட்டு காகத்துக்கு சாதம் வந்து வைக்கணும். மொட்டை மாடியில் 2 தர்ப்பையை வைத்து அதன் மேல நீங்கள் சமைத்த சாப்பாட்டை வைத்து கூடவே கட்டாயம் தண்ணீர் வந்து வைக்கணும். சில பேர் நாங்க வைத்த சாதத்தை காகம் எடுக்கல அப்படின்னு கவலைப்படுவாங்க. கா கா அப்படின்னு கூப்பிட்டுட்டு சாதத்தை வந்து வச்சுட்டு நீங்க வந்து வந்துடலாம். காகம் வந்து எடுக்கல அப்படின்னா தேவையில்லாம நீங்க மனதை போட்டு குழப்பிக்க வேண்டாம். அமாவாசை அன்னைக்கு வாசல்ல கோலம் போடக்கூடாது. சமையல்ல வெங்காயம் பூண்டு சேர்க்கக்கூடாது. அமாவாசை அன்னைக்கு சமைத்த உணவுகளை உங்க குடும்ப உறுப்பினர்கள் மட்டும்தான் வந்து சாப்பிடணும். உங்களுடைய ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகள் மட்டும்தான் வந்து சாப்பிடணும். மூன்றாவது நபர்களுக்கு அமாவாசை என்று சமைத்த சாப்பாட்டை கொடுக்க கூடாது அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். அமாவாசை என்று அன்னதானம் செய்வது நல்லதுதான். முன்னோர்களுக்கு படைத்த அந்த உணவை நீங்க மட்டும் வந்து சாப்பிடணும். நீங்களும் அமாவாசை திதியில் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாதவர்களுடைய வீட்டிற்கு சென்று உணவு வந்து சாப்பிடாதீங்க. அவர்களுடைய கர்மாவை நீங்க வாங்கி கொண்டதா அர்த்தமாகிவிடும். சாஸ்திரமும் அதைத்தான் வந்து சொல்லுது. இதை வந்து நாம வந்து தெரிஞ்சுக்கணும். அமாவாசைக்கு அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய தானம் அப்படின்றது நாம தனியா அதற்காக வந்து சமைத்த உணவை தான் மற்ற இடங்கள்ல கொண்டு போய் வந்து கொடுக்கணும். இல்லைன்னா கடையில வாங்கி அவங்களுக்கு சாப்பாடா வந்து கொடுத்துக்கலாம். இங்க சொல்லப்பட்ட இந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா கூட பரவாயில்லை, இதெல்லாம் செய்வதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னாலும் நீங்க முடிஞ்ச ஒரு ரெண்டு பேர், ஒரு ரெண்டே ரெண்டு பேருக்கு வயதானவர்களுக்கு வந்து வயிறார வந்து நீங்க சாப்பாடு வந்து வாங்கி கொடுங்க. இந்த நாள்ல கொடுக்கறது, அன்னதானம் கொடுக்கறது ரொம்பவுமே வந்து சிறப்பு. எங்களுடைய குடும்பத்துல ஆண் வாரிசு கிடையாது, பெண்கள் மட்டும்தான், எங்களுக்கு தாய் தந்தையர் இல்லை, நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு நீங்க வந்து கேட்டீங்கன்னா நீங்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆத்தங்கரைக்கு போங்க, அங்க இருக்கக்கூடிய பிராமணர்கள்கிட்ட உங்களுடைய பெற்றோர்களுடைய பெயர், கோத்திரம் இதை வந்து சொன்னா உங்களுக்கு பதிலாக அந்த பிராமணர் உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பண காரியங்களை நிறைவா வந்து செய்து வைப்பார். உங்களுடைய ரூபத்துல கடமைகளை அந்த பிராமணரே வந்து செய்யலாம். இதற்கும் சாஸ்திரத்தில் இடம் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா குறிப்பா இந்த தை அமாவாசையில பெண்கள் செய்யக்கூடாத காரியங்கள் வந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றத நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவா தை அமாவாசையில ஆண்கள் விரதம் இருந்து மறைந்த தன்னுடைய தாய் தந்தையருக்கு தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். ஆனா பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது. சுமங்கலி பெண்கள் மறைந்த தன்னுடைய தாய் தந்தைக்காக தர்ப்பணம் கொடுப்பதோ எள்ளும் தண்ணீரும் இறைப்பதோ கூடாது. ஒருவேளை அப்படி செய்தாலும் அது உயிருடன் இருக்கும் கணவர் குடும்பத்தில் இருப்பவர்கள் மட்டுமே சேருமே தவிர மறைந்த தாய் வீட்டு உறவுகளுடைய ஆன்மாக்களை சென்றடையாது அப்படின்னு சொல்லப்படுது. வாசல்ல கோலம் போடவோ வீட்டை சுத்தப்படுத்தி அலங்கரிக்கவோ கூடாது. வீட்டுல ஒட்டடை அடிக்கிறது, விளக்கு சுத்தம் செய்வது, எண்ணெய் தேய்த்து குளிப்பது, இது அனைத்தையுமே இந்த அமாவாசை நாள்ல பெண்கள் வந்து செய்யக்கூடாது. அமாவாசை விரதத்துக்கு உணவு சமைக்கக்கூடிய பெண்கள் சாப்பிடாம பட்டினியா உணவு சமைக்க கூடாது. குளிக்காமல் இருப்பதும் வீட்டை சுத்தம் இல்லாமல் வைத்திருப்பதும் இந்த நாள்ல வந்து செய்யக்கூடாது. அடுத்ததா அமாவாசை நாள்ல பெண்கள் கட்டாயம் செய்ய வேண்டியவை அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை விரதத்துக்கு சமைக்கும் போது மொத்தமா 1008 வகையான காய்கறிகள் வைத்து சமைக்கணும். அதாவது வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை, பலாக்காய் ஆகிய நான்கையோ அல்லது ஏதாவது ஒன்று இரண்டோ சமைக்கணும். இந்த 4 காய்கறிகளை சமைத்தால் 1008 காய்கறிகளை சமைத்து படையலிட்ட பலன் நமக்கு வந்து கிடைக்கும். கணவரை இழந்த பெண்களாக இருந்தால் இறந்த தன்னுடைய கணவர், தாய் தந்தை ஆகியோருக்காக பட்டினியா விரதம் இருந்து தர்ப்பணம் வந்து கொடுக்கலாம். சுமங்கலி பெண்கள் இறந்த தன்னுடைய தாய் தந்தைக்காக படையலிட்டு வழிபாடு செய்யலாம். அப்படி படையல் இடுபவர்கள் வீட்டிற்குள் வைத்து படையல் போடக்கூடாது. காரணம், அவர்களுடைய வீட்டு நிலைவாசலில் கணவரின் வீட்டு குலதெய்வம், அவர்கள் குடும்பத்தை சேர்ந்த முன்னோர்கள் வந்துட்டு இருப்பார்கள். அவர்களை தாண்டி தாய் தந்தையின் ஆன்மா வீட்டுக்கு வர முடியாமல் வருத்தமடையும். அதனால் சமையலறையில் ஒரு இடத்தில் வைத்தோ அல்லது வீட்டிற்கு வெளியில் தெற்கு புறமாக வைத்தோ படையல் வந்து போடலாம். அப்படி போடப்படும் படையல் தான் தாய் தந்தையரை சென்று சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. விரதம் இருக்கக்கூடிய நபர் சாப்பிட்ட பிறகுதான் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் உள்ளிட்ட அனைவரும் இந்த அமாவாசை நாளில் உணவு சாப்பிட வேண்டும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் இந்த பதிவுல அமாவாசை நாள்ல நாம கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள், தவிர்க்க வேண்டிய விஷயங்கள், எப்படி திதி கொடுக்கணும், எப்படி தர்ப்பணம் வந்து கொடுக்கணும், எந்த நேரத்துல நாம திதி தர்ப்பணம் கொடுக்கணும், படையல் போடணும் அப்படின்னு முழு தகவலும் வந்து எடுத்து சொல்லியிருந்தேன். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.